வணக்கம் சிவயோகிஸ், நான் உங்கள் ரஞ்சினி. நம்மளுடைய அன்புக்குரிய ஈசன் இன்னைக்கு இந்த நிமிஷத்துலேருந்து உங்களை என்னைய சந்திக்க வைக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமையும் கடமையும் பட்டிருக்கேன். சரிங்க, ஆன்மீகம் அப்படின்றது எவ்வளோ ஒரு அருட்பிரசாதம் அப்படின்னு அதை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் அனுபவிச்சவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். ஆனால் இந்த ஆன்மீகத்தில் வந்து ஒருவர் தானாக நினைக்கிறதுனாலையோ இல்லை தனக்கு ஆர்வம் வர்றதுனாலையோ போவாங்க அப்படின்றது வந்து ஆன்மீகத்து மேலே நம்பிக்கை இல்லாதவங்களுடைய எண்ணமாக இருக்கலாம். என்னடா இவன் சும்மா தான் சுற்றிட்டு இருந்தான், திடீர்னு வந்து சாமி சாமின்றானே, திடீர்னு சாமி சாமி அப்படின்றவங்களாலாம் ஒரு தொடர்ந்து ஒரு நிலைப்பாட்டோடு அந்த சாமியை சொல்ல முடியாதுங்க. கடவுள் எம்பெருமான், அனைத்து உலகத்திற்கும் முதன்மையான எம்பெருமானாகிய ஈசன் நினைச்சா மட்டும்தான் உங்களுடைய வாழ்வையில ஆன்மீகம் வரும். ஏன்னா ஆன்மீகம் வர்றதுக்கு நிறைய நிறைய காரணங்கள் இருக்கும். வாழ்க்கையில நிறைய இடையூறுகள்ல இருந்து கர்ம வினைகள்ல இருந்து முடிச்சப்பட்ட ஒருவனுக்கு ஆன்மீகம் வரும். இல்லை நிறைய கர்ம வினை வரப்போகுது, இதுக்கப்புறம் நீ வந்து உன்னை தனியாலாம் விட்டா செட் ஆகாது, என்கிட்ட வந்துரு அப்படின்னு சிவபெருமான் வந்து முடிவு பண்றதுனால அந்த ஆன்மீகம் வரும். ஓகே, இப்போ உங்க வாழ்க்கையில வந்து ஆன்மீகத்தை இப்பதான் நீங்க தொட்டிருக்கீங்க, சரிங்களா? இப்படி தொட்ட உங்களுக்கு ஒரு பெரிய சோதனை வருங்க. அந்த சோதனை வந்து என்னன்னா, ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டோம், ஆனா வந்து நமக்கு எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு சில மந்திரங்கள் நம்ம வாயில நுழையிலேயே, என்ன பண்றது? சிவபெருமானன்றோம், ஈசனேன்றோம், கடவுளேன்றோம், எல்லாரும் மந்திரம் சொல்றாங்க, நம்ம மட்டும் அவங்க வாயை பார்த்துட்டு இருக்கோன்ற எண்ணம் ஆன்மீகத்துக்குள்ள நுழைய எல்லாருக்குமே இருக்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ மந்திரங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுப்பா, கடவுளேன்னு நினை அது போதும். கண்டிப்பா கடவுளேன்னு நீங்க நினைச்சாலே அவர் வந்துருவாரு. ஆனா ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு தனித்துவம் இருக்கு இல்லையா? அதை சொல்லி நமக்கு கிடைக்கிற பலனும் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? அந்த பலன்களை கிடைக்கிறதுக்காக தான் உங்களை இந்த பதிவை பார்க்க வச்சிருக்காரு ஈசன் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஏன்னா எனக்கு வந்து திடீர்னு தோணுச்சு இப்படி ஒரு பதிவை போடலான்னு. சரிங்க, இப்போ எல்லாராலையும் கூறப்படக்கூடிய எளிதான ஒரு மந்திரம் இருக்கு. ஆனா அந்த மந்திரம் வந்து எவ்வளோ எவ்வளோ பலனா இருக்கும் அப்படின்றத அதை தொடர்ந்து ஜபிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாமித்ர முனிவரால அருளப்பட்ட காயத்ரி அப்படின்ற அளவை கொண்டு இயற்றப்பட்ட காயத்ரி மந்திரங்கள் தான். ஏன்னா எந்த மந்திரத்திற்குமே வந்து நம்மளால சொல்ல முடியாத சமஸ்கிருத மொழி அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. ஆனா இந்த காயத்ரி மந்திரம் முழுக்க முழுக்க தமிழ்ல ரொம்ப அழகா ஒரு ஒரு தெய்வத்துக்கும் இருக்குங்க. இப்படி கடவுளை நினைக்க ஆரம்பிச்ச நேரத்துல இருந்து, அவரை நம்ம கையை கூப்பி கும்பிட ஆரம்பிச்ச நேரத்துல இருந்து ஒரு 5 நிமிஷம் வருங்க. இந்த எல்லா கடவுளுடைய காயத்ரி மந்திரமும் சொல்லி முடிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் போகும். அதுவும் நமக்கு மனப்பாடம் ஆயிட்டு கடகடகடன்னு சொல்ல ஆரம்பிச்சோன்னா 2-3 நிமிஷத்துல கூட முடிச்சிடலாம். அப்படி என்ன இந்த காயத்ரி மந்திரத்துக்கு மட்டும் இவ்வளவு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்துக்கு இணையான மந்திரம் இந்த உலகத்திலேயே கிடையவே கிடையாதுங்களாம். ஏன்னா இந்த மந்திரம் வந்து சரஸ்வதி, சாவித்ரி அப்படின்ற பெயர்களும் உடைய மந்திரம். இந்த மந்திரத்தை காலையில காயத்ரிக்காகவும், நடுப்பகல்ல சாவித்ரிக்காகவும், மாலை நேரத்துல சரஸ்வதிக்காகவும் ஜபிக்கப்படுற மந்திரமா. இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிச்ச பின்னர் தான் மற்ற மந்திரங்களை ஜபிச்சா அந்த மந்திரத்தோட பலனும் அருளும் முழுமையா கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காயத்ரி மந்திரங்கள் சொல்லாம ஆரம்பிக்கிற எந்த ஆராதனைக்கும் பூஜைக்கும் முழு பலன் கிடைக்காது அப்படின்ற பலதரப்பட்ட நம்பிக்கைகளும் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த மந்திரத்துல ஒரு வேண்டுதல் வச்சும் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம், இல்ல தினசரி பிரார்த்தனையாகவும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரம் மொத்தம் 35 மந்திரங்களை மந்திர வகைப்படுமானா 35மே ரொம்ப எளிதா நம்மளால வந்து மனப்பாடம் பண்ணிட முடியும். எந்த ஒரு மந்திரங்களுமே 7 நாள் நீங்க தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா 8வது நாள் உங்க வாயிலேருந்து எப்படி அந்த மந்திரம் வரும்னே சொல்ல முடியாது. இதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு வந்து சிவபுராணம். சிவபுராணம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எண்ணி 7 நாளுங்க. அந்த 7 நாள்ல 8வது நாள் உங்க வாயிலேருந்து தானா நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு ஆரம்பிச்சு சிவபுரத்தில் உள்ளோர் அப்படின்றது வரைக்கும் அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு எப்படி மனப்பாடம் ஆகும்னே தெரியாது. அப்படி நம்ம அன்றாடம் அனைத்து தெய்வங்களுக்கும் சொல்ல வேண்டிய இந்த காயத்ரி மந்திரத்துடைய பலனை அறிஞ்சு கண்டிப்பா இந்த காயத்ரி மந்திரத்தை உங்களுடைய அன்றாட பிரார்த்தனையில நீங்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பலனா இருக்குங்க. சரி, காயத்ரி மந்திரம்னு சொல்லிட்டீங்க, அது என்னென்ன காயத்ரி மந்திரம் அப்படின்னா, காயத்ரி மந்திரத்துடைய முதல் மந்திரம் ஓம் பூர் புவசுவஹ தத்சவித்ருவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோன பிரசோதயாத். அதாவது பூர்லோகம், புவர்லோகம், ஸ்வரலோகம் அப்படின்ற இந்த மூன்று உலகங்களும் படைக்க காரணமாக ஒளி பொருந்திய ஒரு தேவனுக்கு வணக்கம் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய அர்த்தம். இது மாதிரி ஒரு ஒரு தெய்வத்துக்கும் இருக்குது. நாளைக்கு இதே நேரத்தில் நான் மற்ற தெய்வங்களுடைய காயத்ரி மந்திரத்தையும் உங்களுக்கு பதிவு போடுறேன். பிரார்த்தனை ஆரம்பிக்கும் போது பதிவை போட்டு விட்டுருங்க. கரெக்டாக 5 நிமிஷம் எல்லா மந்திரங்களும் முடிஞ்சிடும். 7வது நாள் எல்லா மந்திரங்களும் உங்களுக்கும் மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் பிரார்த்தனையை காயத்ரி மந்திரம் சொல்லி சொல்லி ஆரம்பிங்க. அந்த மந்திரம் வர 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 நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுடைய செயல்பாட்டிலையும் நிறைய தெளிவுகள் பிறக்கிறத நீங்கள் உணர்வீங்க. மறக்காமல் ஸ்டேட்யூண்டாக இருங்க. நாளைக்கு இதே நேரத்தில் காயத்ரி மந்திரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படிப்பட்ட இந்த காயத்ரி மந்திரத்தை பற்றி உங்களுக்கு எதனா தகவல்கள் தெரிஞ்சாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.